முதல்ல தேட தொட்டு அளவுலையோ அப்புறம் கூப்பிட்டு வச்சுட்டு ஒன்றும் பேசல. அப்புறம் உள்ள கூப்பிட்டு வச்சுட்டு ஏதாவது இந்த கிதாபெல்லாம் போட்டு மோழுது ஓதக்கூடாது, ரசூல்லாவை போடக்கூடாது, ரசூல்லாவுக்கு எதுவுமே இல்லை, இந்த நாய்களாக எழுதி வச்சிருக்காங்க, பதில் கொடுக்குறீங்க பாரு, நோட்டீஸ் கொடுக்குறீங்க. நாங்கள் வாழ ஊர் பத்து பக்கம் நான் தள்ளிட்டு வாங்க.
மாமா நீங்க கத்த வேண்டியதில்லை. நீங்க
இல்லை ரொம்ப குதிக்கிறோம். ரசூல்லா பற்றி சொல்ல போனால் இந்த ஊருக்கு வரது உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. நீங்க நாளைக்கு நோட்டீஸ் கொடுங்க. அகமது ரந்தோலி அந்த அயோக்கிய அவ்வளோ பேர் கெட்ட பேர் வழியிடும். இவ்வளவு ரசூல்லா நெஞ்சுக்கு நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். இன்றைக்கு மேடையில் போட்டு கிளி கிளி கிளிக்காத ரசூல்லாவை.
சரி மாமா,
அவங்களுக்கு எந்த இது சக்தியும் கிடையாது. நம்மளை போல சாதாரண மனிதங்க தான். நீங்க ஒரு ஜமாத்து சின்ன பையனை கூட்டிட்டு ஊர் ஊரா அலைஞ்சு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கா, தொழுவலியா உன்னோட ரிஸ்கை தேடி புறப்படு. இப்படி இந்த வாலிப பிள்ளைலாம் கெடுக்காதீங்க. அவங்களாம் சம்பாத்தியம் பண்ணணும், நாளைக்கு பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும். இவ்வளவு இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கா, தொழுவை இபாதத் எல்லாம் செய்ய. நீங்க தப்லீக் எத்திக்கிற 1400 வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா எத்தி வச்சு எல்லாம் முடிஞ்சுது. இப்ப ஷைத்தான்களை சூறாக்கணும். உங்களை விட எங்களை பொறுத்தளவுல அவனும் நல்லவனும். யாரு இஸ்லாமுக்கு இந்த தவ்ஹீத் ஜமாஅத் தப்லீக் இதெல்லாம் இருக்காங்க. ஏன்டா ஓப்பனா பேசுறான், கத்தி நேரம் வச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க எங்களை அழைக்கிறப்ப அழைச்சு முதுகுல குத்துறியோ. இதான் வேலை. இதை விட்டுடுங்க. நீங்க நாளைக்கே நோட்டீஸ் சொல்லுங்க. கங்கோலி, அஷ்ரப் தானவே, அபுலாலா மௌதூதி, அப்துல் வஹாப் நஜீதி, உங்களுக்கு புஸ்தகம் வேணுமா?
அதை எழுதி நோட் பண்ணிக்கோங்க.
நீங்க மாடுறாங்க வாங்க, எனக்கு தூக்கி போடுறாங்க. ஒவ்வொரு புஸ்தகமா தூக்கி போடுறாங்க உங்களுக்கு. நீ என்னென்ன ரசூல்லா நெஞ்சிச்சு எழுதியிருக்காங்க உங்களுக்கு தெரியாது. உங்களோட அஜத் நாம அல்லாஹ்வை தொழுவத்துல கூப்பிடுறோம்,
ரசூலுல்லாவை எதிர்த்து இது பண்றவனா முதல்ல இஸ்லாத்திலேயே கிடையாது.
அல்லாஹ்வை தொழுவத்துல நம்ம கூப்பிடுறோம். நீங்க போ சித்தமல்லியில ஒரு கூட்டம் கூடுனீங்க. சித்தமல்லியில கூட்டம் கூடும்போது சுத்தமல்லி அப்போ அந்த போலீஸினுடைய உளவுத்துறைக்கு, ஆனா உங்கள்கிட்ட என்ன வழக்கம், நீங்க வாயினால இந்த பால் பஸ் அடிக்க மாட்டியோம்.
சுத்தம் இல்லையா? சுத்தம் இல்லை.
கூடுது கூட்டம் பெரிய பந்தல் போட்டு வச்சிருக்கீங்க. டிஏஜி என்னப்பா என்னமோ பெரிய கூட்டமாக பந்தல் என்னன்னு போய் பாரு, என்ன வால் போஸ்ட் போட்டிருக்காங்க என்னன்னு பாரு. ஏன்னா அந்த நேரத்தில் விடுதலை சித்த அடிப்போம், அத்தி மீறுவோம், அடங்க மாட்டோம்னு வால் போஸ்ட்லாம் ஓடிட்டு இருந்தா விடுதலை சித்த. அது அப்போ இந்த தீவிரவாதம் நிறையா இருந்த நேரம். அப்போ அவங்க கூப்பிட்டு உளவுத்துறை டிஏஜி திருநெல்வேலி, சரி ஐயா உளவுத்துறை வந்துட்டாங்க, உங்கள் கூட்டத்துக்கு வந்தாச்சு, உளவுத்துறை பார்த்தாச்சு. உளவுத்துறைக்கு பீதி மேலேருந்து டெல்லியிலேருந்து இடிக்கிறான், என்னாச்சு என்னாச்சுன்னு. மறுநாள் காலையில் உளவுத்துறையை கூப்பிட்டான், என்னப்பா நடந்தது, என்னப்பா நடந்தது, என்ன பேசுனாங்க?
இங்கே தான் எல்லாருக்கும் மார்க்கம் தெரியுமாங்க.
இல்லை பூமிக்கு கீழே உள்ளதை பற்றி வானத்துக்கு மேலே உள்ளதை பற்றி பேசுனாங்க
அங்கேயும் தான் போங்க.
இல்லையா? அப்படி.
பூமிக்கு இல்லை இல்லை வாபல்
ஆட்டோல நேரம் சிங்கி போய்
இல்லை இல்லை.
பூமிக்கு கீழே உள்ளதை பத்தி பேசுனாங்க, வானத்துக்கு மேலே உள்ளதை பத்தி பேசுனாங்க.
சிங்கி தொலையில போய் சொல்லுங்க, அட உங்க மார்க்கம்லாம் தப்பு, என்ன உங்க மார்க்கெல்லாம் தப்பு, இஸ்லாத்துக்கு வாங்க நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன்.
அப்போ அவங்க ஐடி கேட்டா பூமிக்கு கீழே கன்னி வெடி, வானத்துக்கு மேலே ராக்கெட்டா அப்படின்னா இல்லை, பூமிக்கு கீழே ஒரு மாணவன் மரணித்ததுக்கு பின்னால் அவனோட நிலை என்ன அதை பத்தி பேசுனாங்க.
இங்கே தான் எல்லாத்துக்கும் மார்க்கம் தெரியுமா? இங்கே தான் எல்லாத்தையும் தொழுகிறாள், தொழுவ ஓதாமையாக ஆகிக்கிறான். நீங்கள் ஊடு ஊடா போறீங்க.
மேலே என்ன வானத்துக்கு போனவரும் அல்லாவுடைய இறைவனுடைய சன்னிதானத்தில் ஒரு மனிதனுக்கு என்ன இது வந்து
அப்புறம் அந்த இது சந்துக்குள்ளே போனீங்களே எதுக்கு?
அது தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கு, கமரலி மச்சான், கமரலி மச்சான்.
வித்தியாசமான பேசுங்க. நீங்க வித்தியாசமா பேச மாட்டீங்க.
கமரலி மச்சான் அதுக்கு முந்தினது.
வித்தியாசம் பேசுறது பின்னால தான் பேசுவீங்க.
பொம்பளைங்க முடுக்குக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது, போகக்கூடாது.
இது எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஏழும் கூட்டி வச்சுக்கிட்டு எல்லாம் பேசிட்டு அப்புறம் மெதுவாக அந்த விஷ ஊசி இறக்குறது.
நீங்கள் அந்த முடுக்கில் போகல. நான் பார்த்துட்டு தான் வர்றேன் உங்களை நான் பார்த்துட்டு தான் வர்றேன்.
இதுதான் நாங்கள் அவங்கள நம்புவோம், நாங்கள் அவங்கள நம்புவோம், உங்களை நம்ப மாட்டோம்.
அது போகக்கூடாது.
ஏன்னு சொன்னா நீங்க அடைக்கிறமா அடைச்சி முதல்ல கத்தி வச்சு குத்துறியோ.
என்ன
அவன் நேருக்கு நேரே சொல்லிடான், அவன் நேருக்கு நேரம் சொல்லிடான். இதெல்லாம் விட்டுட்டு நீங்க மார்க்கை பேசுங்க, எல்லாம் பேசுங்க. இந்த ஊர்ல இந்த கச்சேரி வச்சுக்கிட்டாதீங்க, போயிட்டு வாங்க.
இந்த ஏரியாவுக்கு முதல்ல வராதவங்க எத்தனையோ வாட்டி சொல்லிட்டாங்க, வந்துட்டு தான் இருக்காங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
முடுக்குக்குள்ளே போகாதீங்க. நான் உங்களை பார்த்துட்டு தான் நான் வந்தேன்.
இந்த முறுக்குக்குள்ள போற அன்னைக்கே பார்த்தா முறுக்குக்குள்ள போற விளையாட்டுலாம் வச்சுக்கிட்டாங்க.
நீங்கள் நாலு பேர் இவரே இந்த பாருங்க, இந்த பாருங்க, இவர் வெளியூருக்காரு, இவர் வெளியூருக்காரு. எத்தனை புர்கா போட்ட பொம்பளைங்க இருப்பாங்க, எத்தனை பிள்ளைங்க இருப்பாங்க, எப்படி வருவீங்க உள்ள?
சின்ன பையனை கூட்டி கொண்டு போய் இப்படி நாசமாக்கிறீங்களா? அவன் சம்பாத்தியம் பண்ண வேண்டாம், அவன் படிச்சு ஆளாகி இப்படி சம்பாத்தியம் பண்ண வேண்டாம், பொண்டாட்டி இப்படியா காப்பாற்ற வேண்டாம்.
சும்மா போட்டுக்கிட்டு கொம்பு தர ஹிந்தி துறைக்கு போய் சொல்லுங்க மார்க்கெட்டில். இன்னும் சொல்லாதீங்க.